அவர் அடிக்கடி பீடி சிகரெட் குடிப்பாரா இவன் சின்ன வயசுல இருந்தே பக்கத்துல இருந்து பார்த்து பழகிட்டான் பாருங்க கப்புன்னு புடிச்சுக்கிட்டான் ரவுண்ட் ரவுண்டா ரவுண்ட் ரவுண்டா போக விடுவாங்க வாத்தியாருக்கு முன்னால பத்த வச்சுட்டான் பீடிய அந்த அறிவு கட்ட வாத்தி ஓங்கி அடிச்சுட்டாங்க இவன் ரோஷக்காரன்ல என்ன அப்பயே பீடி சிகரெட் குடிக்கிறதா நிறுத்திட்டான அந்த மாதிரி எல்லாம் மானம் கட்ட என் புள்ள வாத்திக்கு முன்னாடியே மறுபடியும் பத்த வச்சு காட்டினா இல்ல எதை பீடியவா

பாதிக்கப்பட்ட ஒரு குடும்பத்துக்காக திற இந்த தல்லார வயிலும் பொல்லாறு புரிய தவறுகளை காட்டும் தங்க தலைவி அதற்காகத்தான் தாக்கப்பட்ட எங்கள் தலைவி அவர் பேச்சு தமிழரசியா நான் கேள்விப்பட்டிருக்கேன் அம்மாவுக்கு எல்லா விஷயம் தெரியும் போல இருக்கு ஆமா நீங்க சைதே தமிழர் கே பாத்துக்கிங்களா மணி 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 நான் நான் சொல்றேன் அவங்க தம்பிங்க ஆமா எங்க அக்கா தான் அவங்க இவர் மாமா ஆமா இப்போ அவங்க எங்க இருக்காங்க மேல போறதுக்கு டிக்கெட் வாங்கிட்டு இருக்காங்க ஆமா இப்போ உங்கனால அவங்கள பார்க்க முடியாதுங்க அவங்க இன்னைக்கோ நாளைக்கோ ஜப்பு போட்டுட்டு இருக்காங்க டேய் தம்பி நானே சும்மா இருக்கறேன் மாமாவுக்கு என்னடா இவ்வளவு ஆக வேண்டியிருக்கு இப்போ நான் சொல்றேன் அவங்க பேச்சு முச்சலாம இல்ல பேசிட்டுதான் இருக்காங்க பேசிட்டு இருக்காங்களா யாரு தமிழரசி புரியலையா நான் தமிழரசி மன்னிச்சிட்டாங்க இருந்து ஒரு வாங்க சாப்பிட்டு போனக்கிறேன்

வாங்க. ரெண்டு மாசம் தேதி நான் ஆளுங்க, அடிக்கிறதுக்காகவும் கலவரம் பண்றதுக்காகவும் வருவாங்க. நீங்க தான் எனக்கு பாதுகாப்பு கொடுக்கணும். ரொம்ப எப்படி? நான் கூட்டத்துக்கு வரமாட்டேன். டியா சூப்பர்ப்பா. விசயத்துக்கு ஸ்பெஷல் சோடா. முட்டை. அவங்க அடிக்கிறதுக்கு. நல்ல முட்டை. அது நாங்க ஊறச்சு குடிக்கிறதுக்கு. எல்லா ரெடியா இருக்கும். பட்

இது அஞ்சாவது ரவுண்டு நாலு ரவுண்டுக்கு மேல போனால நீ தர ரேட்டுக்கு தாரத அப்படி கூட பாட ஆரம்பிச்சிருவேன் என்னைக்காவது ஒரு நாள் நாலு ரவுண்ட் அடிச்சோன்னு பாடி இருப்பேன் தினம் நாலு ரவுண்ட் அடிச்சோன்னு பாடுவாங்களா சொல்லிட்டு சரியா இல்ல அந்த தமிழரசி

எந்திரிப்பா வயசு பையன் இப்படி கவுந்தடிச்சு தூங்கக்கூடாதுப்பா எந்திரிப்பா என் மசங்குட்டி எந்திரிடி நேற்று ராத்திரி படுத்தீங்க இன்னைக்கு விளக்கு வைக்கிற நேரம் கூட ஆயிப்பச்சு எந்திரியா குயில் குஞ்சு நீ யாவது எந்திரிடா எந்திரிக்க மாட்டீங்களா பிறந்ததுல இருந்து இன்னை வரைக்கும் ஒரு நாளாவது காலையில ஆறு மணிக்கு எந்திரிச்சு சூரிய உதயத்தை பாத்திருக்கீங்களா நாங்க ஏன் பாக்கணும் எங்க பேருந்து போட்டோம் நீங்க பார்க்க மாட்டீங்களா

பெரியோர்களே தாய்மார்களே தெருங்குடி மக்களே இன்று மாலை ஏழு மணி அளவில் அம்மன் கோயில் திடலில் உங்கள் அபிமான பேச்சாளர் தயிரை தமிழரசி அவர்கள் இன்றைய அரசியல் நிலையை பற்றி பேருரையாற்றிருக்கிறார்கள் அலைகளை திறந்து வாரேன் நல்ல சந்தர்ப்பம் இன்னைக்கு சாயந்தரம் மீட்டிங்க ஆமா புறப்படு வீரத்திற்கு வேலை வந்து விட்டுரு அதை வந்துட்டு போட்டு தர அடிப்போம் சும்மாரியா நீ நாலு ரோட்டுக்கு மேல போனா ரோடு போனா ரோடு பாடிட்டு திரிவே